அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ஏரிக்கரை ஓரம் காதலுடன் தனிமையில் இருந்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே இருக்கு பட்டணம் பெரிய ஏரி. இந்த ஏரி தற்போது சீமை கருவேல மரங்களாலும் முட்புதர்களாலும் நிறைந்து காணப்படுது. இந்த ஏரி இருக்கக்கூடிய பகுதி இப்படி முட்புதர்களால் இருக்கிறதால இங்கே ஆட்கள் நடமாட்டம் எப்போவுமே குறைவாக தான் இருக்கும். இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அந்த ஏரியில் 30 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண் எரிந்த நிலையில் காணப்பட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கே ஆடு மேய்க்க வந்த ஒரு நபர் தான் அந்த பெண்ணுடைய உடலை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக ராசிபுரம் போலீசாருக்கு தகவல் சொல்லியிருக்காரு. இந்த தகவலை அறிந்த நாமக்கல் மாவட்ட போலீஸ் சூப்பரண்டான ராஜேஷ் கண்ணா, ராசிபுர துணை போலீஸ் சூப்பரண்டான விஜயகுமார், போலீஸ் இன்ஸ்பெக்டரான செல்வராஜ் மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போது எரிந்த நிலையில் அடையாளம் காணப்பட முடியாத அளவுக்கு இருந்த அந்த பெண் யார், இவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரியலை போலீஸாருக்கு. ஆனால் அந்த பெண்ணுடைய உடலில் காயங்கள் இருந்ததால், மேலும் எரித்து கொலை செய்யப்பட்டு கிடந்ததால் அந்த பெண்ணை யாராவது பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொஞ்சம் கொலை செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிற கோணத்திலையும் போலீஸார் விசாரணை ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லை, இது ஆட்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிக்கு ஒரு பெண் வந்திருக்காங்கன்னா தகாத உறவால் இந்த பெண் இங்கே வந்தாங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் போலீஸார் விசாரணையை தீவிரப்படுத்தினாங்க. மேலும் அந்த பெண்ணுடைய உடலையும் மீட்டு சேலம் அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா போலீஸார் நடத்திய தீவிரமான விசாரணையில் இறந்த பெண் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த பெண் ராசிபுரம் காக்காவேரியை சேர்ந்த பரமேஷ் தனக்குடி தம்பதிகளுடைய மகளான மணிமேகலை, வயது 29 என்பதும், இவர் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பொன்னாரம்பட்டி பறவைக்காட்டைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான ரமேஷ் என்பவருடைய இரண்டாவது மனைவி என்பதும் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. அதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல மேலும் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இது குறித்து போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் கணவரை பிரிந்த மணிமேகலை கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பு ரமேஷ் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பின்னர் தன்னுடைய குழந்தைகளான நிஷா வயது 8, பாவியா வயது 5 என்பவருடன் சேர்ந்து பட்டணத்தை அடுத்த வடுக்கம் முனியம்பாளையம் ஊராட்சி குச்சிக்காட்டில் தான் வசிட்டு வந்திருக்காங்க. அதனால் பொன்னாரம்பட்டியில் முதல் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வந்த ரமேஷ் அவ்வப்போது தான் குச்சிக்காட்டிற்கு தன்னுடைய இரண்டாவது மனைவியான மணிமேகலையை பார்த்துட்டு போவார். இந்த நிலையில தான் மணிமேகலை வேலைக்கு போயிருக்காங்க. அப்படி கூலி வேலைக்கு போகும்போது தான் அவங்களுக்கு அதே பகுதியை சேர்ந்த குச்சிக்காட்டை சேர்ந்த பாலாஜி என்பவருடன் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்திப்பதும் அவருடன் அடிக்கடி செல்போனில் பேசுவதையும் வாடிக்கையாக வச்சிருக்காங்க. இப்படி தன்னுடைய மனைவி வேறொருவருடன் தொடர்பு இருக்கிறது எப்படியோ அவருடைய கணவனான இரண்டாவது கணவனான ரமேஷுக்கு தெரிய வந்திருக்கு.
அவர் வந்து தன்னுடைய மணிமேகலையுடைய இந்த தகாத உறவை கண்டிச்சிருக்காரு. என்னதான் வந்து ரமேஷ் வந்து கண்டித்தாலும் மணிமேகலை வந்து கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா இவர் எப்போவா தான் வந்து நம்ம வீட்டுக்கே வராரு, அதனால் நம்ம தகாத உறவை வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தகாத உறவை வந்து தொடர்ந்துட்டு வந்திருக்காங்க. இதனால் ஆவேசமான ரமேஷ் வந்து ஒரு கட்டத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, நாமகிரி போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு தன்னுடைய மனைவியுடைய தகாத உறவு குறித்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். போலீஸாரும் உடனடியாக மணிமேகலையும் அவருடைய காதலனான பாலாஜியும் வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து எச்சரித்து அனுப்பி வச்சாங்க. இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தன்னுடைய 2 குழந்தைகளையும் விட்டுவிட்டு மணிமேகலை வந்து மாயமாயிட்டாங்க. இந்த தகவலை கேள்விப்பட்ட அவருடைய கணவர் வந்து உடனடியாக தன்னுடைய மனைவியை காணலை அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் போயிட்டு மனைவி மாயமானதாக வந்து போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டாரு. இப்படிப்பட்ட இந்த நிலையில தான் பட்டினம் பெரிய ஏரியில் வந்து ஒரு இளம்பெண், 30 வயது இளம்பெண் வந்து எரித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் அவங்க மீட்கப்பட்ட நிலையில் யார் அப்படிங்கிற விசாரணை நடத்தும் போது தான் போலீஸாருக்கு இந்த மாதிரியான மணிமேகலுடைய இந்த தகாத ஒரு விவகாரம் தெரிய வந்திருக்கு. அப்போது இந்த மாதிரி கொலை செய்யப்பட்ட மணிமேகலுடைய கள்ளக்காதலன் எங்கே போயிட்டாரு, அவரை வந்து தேடும் பணியில் வந்து போலீஸார் தீவிரமாக ஈடுபட்டாங்க. ஒரு கட்டத்தில் போலீஸார் வந்து அவருடைய கள்ளக்காதலான பாலாஜியையும் கைது பண்ணிட்டாங்க. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில் தான் மேலும் பல அதிர்ச்சிகரமான தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது குறித்து இந்த பெண்ணுடைய மரணம் குறித்து பாலாஜி வந்து போலீஸார்கிட்ட என்ன வந்து சொல்கிறாரு அப்படின்னா, மணிமேகலுடைய கணவர் வந்து எப்போவா தான் வந்து அடிக்கடி வீட்டுக்கு வருவார். மணிமேகலை நாயும் வந்து கூலி வேலை செய்யும் போது எங்கள் 2 பேருக்குள்ள வந்து பழக்கம் ஏற்பட்டுச்சு. நாளடைவில் வந்து இது தகாத உறவாக மாறி கணவன் வந்து வீட்டில் இல்லாததால் எங்களுக்கு தகாத உறவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாங்கள் அடிக்கடி வந்து தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். ஒரு கட்டத்தில் அவருடைய கணவனுக்கு இந்த விஷயம் தெரிந்து அவர் வந்து எங்களை பிரிக்க வந்து முயற்சி செஞ்சதால் மணிமேகலை வந்து நான் உன்னோட வந்துடுறேன், என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து மணிமேகலை கூட்டிகிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்தூரில் போயிட்டு ஒரு தனியாக ஒரு வீடு எடுத்து நாங்கள் குடும்பம் நடத்த ஆரம்பித்தோம். நான் போன புதுசில் வந்து ஒரு 2-3 நாள் வந்து நான் மணிமேகலோட தான் தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி குழந்தைகளை நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்து என்னுடைய மனைவி குழந்தைகளோட 2-3 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மணிமேகலை சந்திக்கிறதுக்காக நான் அங்கே போனேன். இது வந்து மணிமேகலை வந்து விரும்பலை. மணிமேகலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து என்னுடைய கணவனை விட்டு பிரிஞ்சு உன்னோட வரத்துக்கு காரணமே என்னுடைய கணவனை ரமேஷ் வந்து அவருடைய முதல் மனைவி வீட்டுக்கு போயிட்டு எப்பாவது ஒருக்க தான் என்னை வந்து சந்திக்க வருவார். அப்படி வரனால தான் நான் உன்னோட வந்து பழக ஆரம்பித்தேன். நம்ம 2 பேரும் நெருங்கி பழக ஆரம்பித்தோம். சரி, என்னோடய கணவனை பிரிஞ்சு நான் உன்னோட வந்ததுக்கு காரணமே இனி உன்னோட நான் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி ஆசையில் தான் வந்தேன். ஆனால் நீயும் திரும்ப என்னுடைய கணவனை ரமேஷ் என்ன பண்ணானோ அதே தான் நீயும் பண்ணுற. உன்னுடைய மனைவி குழந்தைகளை பார்க்குறதுக்காக என்ன இங்கே அப்படியே விட்டுட்டு போயிடுற, 2-3 நாளுக்கு அப்புறம் தான் நீ வர, எனக்கு இது பிடிக்கலை, நீ என்னோடனே இருந்துரு, என்ன நீ வந்து உடனடியாக திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி கிட்ட வந்து வற்புறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது பாலாஜி வந்து சொல்லியிருக்காரு, அது எப்படி முடியும், நான் ஏற்கனவே திருமணமானவன் உனக்கு தெரியும், எனக்கு குழந்தைகள் இருக்கிறதும் உனக்கு தெரியும், குழந்தை இருக்குது, மனைவி இருக்குது, மனைவி உயிரோடு தான் இருக்கிறாங்க வரைக்கும் உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எப்படி என்னுடைய மனைவியையும் குழந்தையும் விட்டுட்டு நான் உன்னோட வர முடியும், அது சாத்தியம் இல்லை.
நான் வந்து அடிக்கடி உன்னை வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் சைலண்டாக இருந்த மணிமேகலை திரும்பவும் வந்து 2 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மனைவியை பார்க்குறதுக்காக திரும்ப வந்து ஊருக்கு வந்துட்டார் பாலாஜி. அப்போ மணிமேகலை வந்து திரும்பவும் வந்து அவருக்கு ஃபோன் போட்டு, நீ திரும்ப திரும்ப நீ எனக்கு போகிறது எனக்கு பிடிக்கலை, நான் அந்த வீட்டில் தனியாக இருக்கிறது எனக்கு பிடிக்கலை, நீ வந்து என்னை திருமணம் செஞ்சுக்கோ, நீ இங்கேயே இரு, உன் குடும்பத்தை நீ போய் பார்க்கக்கூடாது, உன் குழந்தைகளையும் நீ போய் பார்க்கக்கூடாது, என்னோடய நீ வாழணும், நான் உனக்கு எப்படி நான் நீ தான் முக்கியம்னு சொல்லிட்டு எப்படி நான் என்னுடைய புருஷனை விட்டுட்டு வந்தனோ அது மாதிரி நீயும் உன்னுடைய பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு என்னோட வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி வற்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஃபோன்லேயே வந்து 2 பேரும் தொடர்ந்து வாக்குவாதம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தாரு பாலாஜி, இது சரிப்பட்டு வராது, ஃபோன்லேயே நம்ம எவ்வளோ நேரம் தான் பேசுறது, நம்ம நேரில் பேசி ஒரு முடிவு எடுத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலையை வந்து பட்டினம் ஏரி பகுதிக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காரு. அங்கே போய் வந்து திரும்பவும் இதே சமாச்சாரமாக வந்து 2 பேரும் பேசியிருக்காங்க. அப்போ வந்து அப்போவும் வந்து பாலாஜி வந்து உறுதியாக இருந்திருக்காரு. இந்த உனக்காக என்னுடைய குடும்பத்தை பிரிஞ்சு என்னால் வர முடியாது, நான் வந்து நீ என்னை நம்பி வந்ததால் நான் உன்னை மகாராணி மாதிரி பார்த்துக்கிறேன், உன் கணவன் வந்து உன்னை எந்த அளவுக்கு பார்த்துருக்கானோ அதை விட டபுள் மடங்காக நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ கேட்குறதெல்லாம் உனக்கு நான் வாங்கி தரேன், ஆனால் வந்து உன்னை நான் திருமணம் செஞ்சுக்க முடியாது, உன்னோடைய மட்டும் வாழ முடியாது, நான் வந்து என்னுடைய மனைவி குழந்தையோடைய 2 நாளும் உன்னோட வந்து ஒரு நாள் அப்படி மாறி மாறி தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி பாலாஜி வந்து பேசியிருக்காரு. ஆனால் வந்து இதை வந்து மணிமேகலை ஏற்றுக்கவே இல்லை. அது முடியவே முடியாது, நான் எதுக்காக எங்கள் புருஷனோட வந்தேன், உன்னோட எப்பவுமே இருக்கணும், உன்னோட தான் வாழணும்னு சொல்லி தான் வந்தேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிவிட்டு என்னோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் விடாப்பிடியாக இருந்திருக்காங்க. இதனால் எவ்வளவோ சொல்லி கேட்க மாட்டேங்கல அப்படின்னு சொல்லி ஆத்திரத்தில் பாலாஜி என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே கடந்த ஒரு பெரிய கல்லை எடுத்து ஓங்கி மணிமேகலையுடைய முகத்தில் அடிச்சிருக்காரு. அவர் அடித்த வேகத்திலே வந்து மணிமேகலையுடைய மூக்கு வாயிலேருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதிகமான இரத்தப்போக்கு ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே வந்து மணிமேகலை இறந்துட்டார். ஐயோ, நம்ம வந்து ஆத்திரத்தில் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி பாலாஜி வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறமா தான் வந்து அவரை நம்ம எப்படியோ கொலை பண்ணிட்டோம், இனி நம்ம அந்த கொலையிலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னா இந்த பெண் யார் அப்படிங்கிற அடையாளம் தெரியக்கூடாது, முகத்தில் இந்த பெண் யாருங்கிறத முதல்ல போலீஸ் கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அருகில் இருந்த ஒரு பெரிய கல்லை எடுத்துகிட்டு வந்து மணிமேகலையுடைய தலையிலேயே போட்டு கொலை செஞ்சுருக்காரு. அப்பவும் யோசிச்சிருக்காரு, அப்போ மேலும் அடையாளம் தெரியக்கூடாது, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சவர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்குக்கு போயிட்டு பெட்ரோலியம் வாங்கிட்டு வந்து ஒரு 2 லிட்டர் பெட்ரோலியம் வாங்கிட்டு வந்து மணிமேகலையுடைய உடல் மீது ஊற்றி தீயை வச்சு எரிச்சிருக்காரு. ஆனால் அவர் வந்து கொஞ்சமாக ஒரு 1 லிட்டரோ 2 லிட்டரோ வந்து பெட்ரோல் வாங்கிட்டு வந்ததால் முழுமையாக வந்து எரிக்காமல் உடல் பாதி தான் எரிஞ்சிருக்கு. ஸோ இதனால தான் அவங்களுடைய உடலில் காயங்கள் இருந்ததும் அந்த பெண் யார் அப்படிங்கிறதையும் போலீஸார் வந்து ஈஸியாக வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. தற்போது இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்கிட்ட வந்து பாலாஜி வந்து கொடுத்த இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தற்போது ராசிபுரம் காவல்துறையினர் வந்து பாலாஜியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சேலம் மத்திய சிறையில் வந்து அடைச்சிருக்காங்க. வாழ்ந்தால் கள்ளக்காதலன் தான் வாழ்வேன் என்ற ஒரு தவறான முடிவெடுத்த பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி பரிதாபமான ஒரு முடிவில் வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.